இந்த நிமிடமே இச்சணமே இந்த உடலை விட்டு என் உயிர் பிரிந்தாலும் நிச்சயமாக எனக்கு பாதகமே கிடையாது தாய். இத்தனை காலமாக யாரை பார்க்க வேண்டும் என்று இந்த உடலை உயிரை வைத்திருந்தேனோ அந்த அன்பு தெய்வத்தை நான் பார்த்து விட்டேன். அம்மா, அம்மா, அம்மா. ஒரு தாயானவள் பத்து மாதம் சுமந்து படாத பாடுபட்டு யமனோடு போராடி மறுபிறவி கண்டு மாலா துயரடைந்து ஒவ்வொரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அப்படி அந்த பிள்ளையை பெற்றெடுக்க அந்த கர்ப்ப காலத்தில் நினைப்பார்களாம், இறைவா என் உயிர் போனாலும் பரவாயில்லை, எனக்கு பிறக்க போக என்னுடைய மகனுக்கு நான் செத்தாலும் பரவாயில்லை, எனக்கு பிறக்க போக என்னுடைய மகனுக்கு என் உயிரை கொடுத்து இந்த உலகத்திலே அவனை பிறக்க வைங்க, நான் செத்தாலும் பரவாயில்லை, என் மகன் பிறந்து அவன் நல்லவனாக வளர்ந்து அவன் வாழ்ந்து நல்லவனாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு தாய்மார் நினைப்பார்களாம். அதுக்கு தாங்க சொன்னாங்க, நாம எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் தாய் தாங்க முதல் தெய்வம். உயிரையும் கேட்டால் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா தாய் தாங்க. நம்ம எத்தனையோ சாமியை கும்பிடுறோம், நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. ஆனால் நாம் கேட்டால் நமக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் தாய் தாங்க. அதனால தான் சொன்னாங்க பெரியவங்க, தாயின் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்க. உண்மையா சொல்றேன், சத்தியமா எந்த புள்ள தாய் தகப்பனுடைய பேச்சை கா கேக்குதோ சத்தியமா அந்த பிள்ளை வந்து தடம் மாறி நடந்ததே கிடையாது. வாழ்க்கையில ஓஹோன்னு முன்னுக்கு வருவான். தாயோட சொல், தாயே தாய் தான் தெய்வம், தகப்பனுடைய சொல்லுதான் வேத வாக்குன்னு நினைக்கிற எந்த பிள்ளையும் ஒரு நாளும் தடம் புரண்டு நடந்ததே கிடையாதுங்க. இது எல்லா பிள்ளையும் நினைக்கணும், ஆனா நினைக்கிறது இல்லைங்க.
அதே மாதிரி அது செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு எல்லாத்தையும் இப்போ வந்து எல்லாம் கற்றுக்கிட்டு
ஏன்னா நானும் அப்படித்தான் ஒரு காலத்துல
அப்போ தெரிஞ்சில்ல, அப்போவே
காலம் கடந்து இன்னைக்கு தாங்க தாயோட அருமையும் தந்தையோட அருமையும் தெரியுது.
அந்த மாதிரி நூற்றி ஏக்கர் தான் அது மாதிரி கிடைக்கும். அந்த கூட கூட இருக்கிறவங்க லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிறவங்களாம் ஒன்றும் சொல்லுவாங்க.
நான் கூட ஒரு உண்மையை சொல்றேன், எங்க அப்பா எங்க அம்மாவோட பேச்சை கேட்டிருந்தா நான் இன்னைக்கு கூத்தாடி இருக்க மாட்டேன்.
இது
நல்லா படித்தேன், படிக்க வச்சாங்க.
அது அது பாட்டுன்னு போகுது, அது பாட்டுன்னு வேலை செய்யுது.
எங்க அப்பா அம்மாவோட பேச்சை நான் கேட்டிருந்தேன்னா அன்னைக்கு நான் கூத்தாடி.